Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், எல்லா பெண்களும் முகவசியம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து நிறைய ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மஞ்சள் வந்து நிச்சயமாக வந்து எல்லாருமே பூசிக்கணும். பாதங்களில் கண்டிப்பாக முன்னாடி பாதத்தில் வந்து நம்ம வந்து குரு இருக்கிறதா ஐதீகம். அதனால் மா பாதத்தில் மஞ்சள் பூசுங்க. தாலி கயிறில் வந்து மஞ்சள் கயிறு தா போட்டுக்குங்க, தாலி கயிறு. அந்த மாதிரி போடுறதுக்கு வழக்கம் இல்லாதவங்க செயினில் தான் போடுவோன்னா மாங்கல்யத்தை மட்டுமாவது நீங்கள் வந்து மஞ்சள் கயிறில் இணைச்சி போட்டால் அதுக்கும் டெய்லி மஞ்சள் பூசணும். ப்ளஸ் வந்து கைகளில் நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்குங்க. அதே மாதிரி கழுத்தில் நிறைய சின்ன சின்ன செயின் தான் உங்ககிட்ட இருக்குதுன்னா கூட மங்களகரமாக நிறைய செயின் போட்டுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு மங் ஒரு ஒரு தெய்வீக அம்சத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது போலவே ஓம் ஸ்ரீம் நமக அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சாண்டிங் பண்ணுங்க. இது எல்லாமே வந்து உங்களோட ஆறாவை, உங்களோட உங்களோட சக்ராஸை, உங்களோட ஆறாவை வந்து கிளென்சிங் பண்ணும். கிளென்சிங் பண்ணி ஆறா வந்து பியூரிட்டியாக இருக்கும்போது நல்ல விஷயங்களை, பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி நம்மளுக்கே கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால வந்து எப்பவுமே மங்களகரமாக இருங்க. நல்ல வாசனை உள்ள பொருட்களை பயன்படுத்துங்க. வீட்டை ரொம்ப ரொம்ப சுத்தமாக வைங்க. பெரிய பெரிய மாளிகைகள்லாம் இருக்குது, எப்படி வச்சுருக்காங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அது போல் ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட தேவையில்லாத பொருட்கள்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லா நீட்டாக வைங்க. நிச்சயமாக பொருளாதாரம் மேம்படும். வீட்டில் சமையல் அறையில் அலுமினிய பாத்திரத்தை பயன்படுத்தாதீங்க. அலுமினிய பாத்திரத்தை பயன்படுத்துறீங்கன்னா அந்த இடத்துல செல்வ வளம் குறையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தரமான பொருட்கள், தரமான உணவுகளை எடுத்துங்க. நிச்சயமாக நல்ல செல்வ வளம் பெருகும். உங்களை ஆறா எப்பவுமே கிளென்சிங்கில் இருக்கும். டெய்லி சால்ட்டு போட்டு குளிச்சுங்க. இது ஒரு நல்ல ஒரு நல்ல செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.